திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்திலிருந்து சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் சித்திரை மாதத்திற்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக பலன்களை பார்க்க இருக்கிறோம். சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகளை வைத்து நாம் பலன்களை பதிவிட இருக்கிறோம். அதற்கு முன் சித்திரை மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களை பற்றி பார்க்கலாம். சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு சைத்திர விஷு என்பார்கள். இன்று வீட்டில் புது பஞ்சாங்கம், கனி வகைகள், கண்ணாடி வைத்து பூஜை செய்தால் வருடம் முழுவதும் வாழ்க்கை வசந்தமாகும். சித்திரை எட்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வராக ஜெயந்தி என்று ஸ்ரீமுஷ்ணமல திரிபடந்தை வராகர் படம் வைத்து பூஜை செய்யவும். நிலம் பற்றிய பிரச்சனைகள் தீரும். சித்திரை ஒம்பது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு செவ்வாய் ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் என்று நடரா நடராஜரை தரிசனம் செய்ய தொழிலில் போட்டிகளின்றி வெற்றி கிடைக்கும். சித்திரை பனிரெண்டு ஏப்ரல் இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மத்தியஸ்ய ஜெயந்தி என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் நல்லது. சித்திரை பதினேழு ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அட்சய திருதியை இன்று சூரிய உதய காலத்தில் புண்ணிய தீர்த்த ஸ்நானம் செய்து எள்ளினால் பித்திரு தர்ப்பணம் செய்து பெருமாள் பூஜை செய்ய வேண்டும். என்று உஷ்ணகாலமாவதால் உஷ்ணத்தை சமனப்படுத்தும் விசிறி, நீர்மோர், தயிர் அன்னம், பலவித தானியங்கள், கரும்பு வகை குளிர்பானங்கள் இவைகளை தானம் செய்தால் அழிவற்ற, அதாவது அட்சயமான பலன்களை தரும் என்பது ஐதீகம். சூரியனும் சந்திரனும் ஒரு சேர உச்சமாக இருக்கும் இந்நாள் பரசுராம ஜெயந்தி நாளாகும். இந்த நாட்களில் தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு. சித்திரை பதினெட்டு மே ஒன்றாம் தேதி வார்தா கௌரி விரதம் அல்லது லாவண்ய கௌரி விரதம் என்று விரதம் என்று பகல் ஒரு மணிக்குள் அம்பாளை வழிபட்டால் தொழில் விருத்தியாகும். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். சித்திரை பத்து மே ரெண்டாம் தேதி ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ராமானுஜ ஜெயந்தி. சங்கரர் உலக உலகளித்த பஜகோவிந்தம் பாராயணம் செய்யவும். இன்று ஸ்ரீ ரா ராமானுஜர் உலகுக்கு அளித்த ஓம் நமோ நாராயண என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்தால் குருவர்களால் திருவருள் கிடைக்கும். சித்திரை இருபத்தி நாலு மே ஏழாம் தேதி புதன் வாசவி ஜெயந்தி என்று கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு சென்று கன்னிகா பரமேஸ்வரி வழிபடவும்.
சித்திரை இருபத்தைந்து மே எட்டாம் தேதி வியாழக்கிழமை புதன் ஜெயந்தி. இன்று நவக்கிரகங்களில் புதன் ஜெயந்தி தினமான இன்று புதனுக்கு பச்சையாடை உடுத்தி துளசியில் அர்ச்சனை செய்து பிறகு பெருமாளை வழிபடவும். புதன் தோஷம் விலகும், கல்வி அறிவு உண்டாகும். சித்திரை இருபத்தெட்டு மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. இன்று மாலை வரை விரதம் இருந்து ஸ்ரீ நரசிம்மரை வழிபட சகல பாவங்களும் விலகும். பிரதி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினன்று பிரதோஷ காலத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது சிறப்பாகும். சித்திரை இருபத்தொம்போது மே பன்னிரெண்டு சித்ரா பௌர்ணமி. என்று சத்யநாராயண பூஜை செய்தால் பெண்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். அர்த்தநாரீஸ்வரர் விரதம் இருப்பது, அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுவது தம்பதிக்குள் நல்ல அந்யோன்யம் உண்டாகும், திருமண தடைகளை நீக்கும். சித்திரை மாதத்தின் கிரக நிலையை பார்க்கும் பொழுது மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறார், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கிறார், கன்னியில் கேது, மீனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், சனி, ராகு. இதில் இந்த மாதம் சித்திரை இருபத்தி மூணாம் தேதி புதன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு நாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக சுப அசுப பலன்களும் அசுப பலன்களுக்கு பரிகாரத்தையும் நாங்கள் பதிவிடுகிறோம். மீனத்துக்கு ராசியிலே புதன், சுக்கிரன், சனி, ராகுலாம் இருக்குது. புதன் யார்? நாலுக்கும் ஏழுக்குடையவர் ராசியிலே இருக்கார். உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை தரும். உறவினர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். கணவருடன் வாக்குவாதங்களை தவிர்த்தால் அல்லது வில்லங்கமாக பேசினால் பேசாமல் தவிர்த்தால் அவருடைய ஆதரவும் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். சுக்கிரனை பொறுத்தவரையில் மூணு எட்டுக்குரியவர். மாற்றங்கள் முயற்சிகளை தவிர்க்கவும் அது பிரச்சனைகளை உண்டாக்கும் என்பதனால் இந்த மாதம் புதிய முயற்சிகள் புதிய வேலைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. சனி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பன்னெண்டுக்குரியவர். பதினொன்று பன்னெண்டுக்குரியவர் ஒன்றில் வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானமும் செலவும் ஒன்றாக வந்து சேரும். அது நல்ல விஷயம் தானே. செலவு மட்டும் இருந்ததுன்னா கடன் வாங்க வேண்டியிருக்கும். ஏன்னா அதுக்கு ஏழுக்கு நேராக கேது இருக்கார் பாருங்கள். ஆனால் வருமானம் இருக்கிறதுனால செலவை சமாளிக்கிறீங்கன்னா கடன் வாங்க தவிர்த்திடலாம். அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவான பாயிண்ட் அது. அதனால் அது நல்லபடியாக பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ராகு ராகு இருக்கிறதுனால சில குறுக்கோழி சிந்தனைகள்லாம் இருக்கும். சட்டத்துக்கு புறம்பாக வேலை செய்யணும்னு தோணும், அதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஆனால் குருவோட ராசியில் இருந்துட்டு மத்திய நட்சத்திரமான சனியில் இருக்கிறதுனால பொதுவாக மீனராசிக்காரர்கள் நேர்மையாகத்தான் இருக்க விரும்புவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவரை மிஸ்கைட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் தந்தையால் ஆதரவு, வருமானங்கள் நன்றாக இருக்கும், பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். ஆளுமை திறன் குடும்பத்தில் காமிச்சு குடும்ப அங்கத்தினர் உங்களை மகிழ்ச்சிகரமாக வைத்திருப்பார்கள். குழந்தைகளுடைய முயற்சிகள் மாற்றங்களுக்கு ஊக்கு ஊக்ககரமாக இருப்பீர்கள். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க.
வாழ்க்கை துணையோட வாத விவாதங்கள் வேண்டாம், வழக்கு பண்ண வேண்டாம். யாராவது ஒருத்தர் சொன்னபடி கேட்டுட்டு சரி சரி அப்படின்னு வசந்தன் கோ மாதிரி போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் குடும்பத்தில் வசந்தம் வீசும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் அரசு பள்ளி மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உயர்கல்வி மாணவர்களுக்கு அதிக முயற்சிகளும் அதிக மாற்றங்கள் செய்து நல்லா படித்து அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரிடும். கணவருடன் வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லையவிட்டு இல்லையெனில் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும். இந்த பிரேக் ஈவன் பாயிண்ட்டுக்கு மேலே போகிற மாதிரிலாம் பேசாதீங்க. ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவர் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டார், நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். பெண்களுங்கும் போது ஒரு படிக்கடை தானே இப்போ சமுதாயத்தில். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. குடும்ப நலனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, எல்லாம் நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? காக்க காக்க கனவியல் காக்க, பார்க்க பார்க்க பாவம் படிபட எனும் இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லி இந்த மாதத்தை எந்த காரியத்தை தொடங்கினாலும் காரிய சித்தி வரும். மேலும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாருலையும் உங்களுக்கு பெற்று தருவாராக. மேலும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற மந்திரத்தை ஆறு முறை குறைந்தபட்சம் சொல்லுங்கள், அல்லது அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டாலும் சொல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் செயல்பட்டு அதிக பொருளாதார வளர்ச்சியும் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் உங்களின் ஸ்ரீ விசாக ஜோதிட சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.